உள்ளூர் தின்பண்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. உலகம் கொண்டாடுகிற கூடிய ஒரு மிட்டாயோ உலகம் கொண்டாடக்கூடிய குக்கீஸோ அதுல இல்லாத எந்த ஒரு விஷயமும் அதுல கிடையாது. அதை எல்லாத்தை விட பல மடங்கு உயர்ந்தது நம்ம ஊர் கோவில்பட்டி கடலை மிட்டாய். நான் பல இடங்கள்ல சொல்லக்கூடிய விஷயம், புரோட்டீன் எஃபிஷியன்சி ரேஷியோ அப்படிமோ. புரோட்டீன் எஃபிஷியன்சி ரேஷியோனா புரதம் எவ்வளவு உட்கிரகிக்கப்படுகிறது என்பதை கணக்கிடக்கூடிய முறை. அது குக்கீஸ்ல கிடையாது. இந்த விற்கிறான ஒரு எச்சுக்கல்ல மிட்டாய்னு சிலுக்குன்ட்டு அதுல கிடையாது. எந்த ஒரு தின்பண்டங்கள்லையும் கிடையாது. ஆனா கடலை மிட்டாயில இருக்கு. அதுல இருக்கக்கூடிய மெதுவாக சர்க்கரையை உள்வாங்கக்கூடிய ஒரு லோ கிளைசிமிக் தன்மை உள்ள சர்க்கரை அதுல இருக்கு. அதுல செலினியம் இருக்கு, இரும்பு சத்து இருக்கு. அவ்வளவு நல்ல குணங்குள்ள கடலை மிட்டாயை இந்த ஊர்ல இனி எந்த பிறந்த நாள் நடந்தாலும் எந்த பள்ளி விழா நடந்தாலும் சாக்லேட்டை தூக்கி எறிஞ்சிட்டு கடலை மிட்டாயை கொடுக்கணும். கிட்டத்தட்ட பல்வேறு பள்ளிகளில் இந்த மாற்றத்தை நிகழ்த்தி ஆகிவிட்டது. இதுவரைக்கும் பல பள்ளிகள், நான் போகக்கூடிய பள்ளிகள் எல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்வது, தயவு செய்து சாக்லேட்டை தூர போட்டுட்டு கடலை மிட்டாயை பரிசளியுங்க. பிள்ளைகளுக்கு கடலை மிட்டாய் கொடுங்க. ஒவ்வொரு நாட்டிலும் அவனவன் ஊர் விஷயங்களை கொண்டாடுறான். ஏரோப்ளைன்ல ஒரு நாள் அபுதாபிலேருந்து இங்கே வரும்போது ஹேண்ட் லக்கேஜில் வெயிட் கூடிருச்சு. எட்டு கிலோ இருக்குது சார், ஆறு கிலோ தான் அலோவ் பண்ணுவோம் அப்படின்னா. என்னப்பா அப்படின்னா, அதில் வேற என்ன வச்சுருக்கீங்கன்னா, கொஞ்சம் ஆறு இது பேரிச்சை வாங்கிட்டு வந்துட்டேன்ப்பா அப்படின்னா. அதை வெளியிடுங்க அப்படின்னா ரெண்டரை கிலோ கிட்ட பேரிச்சம்பழம் வந்துச்சு. அதை எடுத்து ஒரு கவரில் போட்டு கையில் கொடுத்துட்டு நீங்கள் போங்க சார்னா. என்ன சார் அது ரெண்டும் ஒரே விமானத்தில் தானே போகுது, இப்படி ரெண்டரை கிலோ கையில் பிடிச்சிக்க சொல்கிறீங்க, லக்கேஜ் இப்படி வச்சுக்க சொல்கிறீங்க, ரெண்டையும் உள்ளே வச்சா என்ன அப்படின்னா. எங்கள் ஊர் பழம் பேரிச்சம்பழம், நீ பத்து கிலோ வாங்கிட்டு போனாலும் நான் அதை அலோவ் பண்ணுவேன். ஆனால் கையில் வச்சு நீங்கள் பெட்டியில் வச்சு ஆறு கிலோக்கு மேலே கொண்டு போகக்கூடாது, எங்கள் ஊர் பழம் என்று பெருமிதமாக அவன் சொல்கிறான். ஆஸ்திரேலியாவில் ஹேசல் நட்டை கொண்டாடுறான். ஐரோப்பியால மத்திய தரைக்காடல் நாடுகள்ல ஆலிவ் ஆயில கொண்டாடுறான், எங்க ஊர் ஆலிவ் அப்படின்னு. நாம் கொண்டாட வேண்டிய இடம் கடலை மிட்டாய் நண்பர்களே. நம்ம ஊர் மிட்டாய் அது, நம் இன நம்முடைய மண்ணினுடைய விஷயம். நான் ஒவ்வொரு முறையும் சொல்லுவேன், அந்த கடலையை விரிச்சா அதுல ரெண்டு முத்து இருக்கு. அந்த ரெண்டு முத்துங்கிறது வெறும் புரத முத்து மட்டும் இல்ல, கரிசல் காட்டு பூமியில வேர்த்து ஒழுகி கடன்பட்டு நொந்து கொண்டிருக்கக்கூடிய விவசாயியின் ரெண்டு கண்ணீர் துளிகள் அது. அப்போ விவசாயி நூத்தி பத்து பேர் இறந்து போயிட்டாருன்னு கண்ணீர் வடிச்சா மட்டும் பத்தாது. என் விவசாயத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்றால் என் மக்களுக்கு நான் உதவி செய்யணும். இங்க வேலை செய்யக்கூடிய, இங்க விளையக்கூடிய பொருளை, இங்க விளையக்கூடிய தானியத்தை நம் வீட்டில் வைத்திருப்போம். எந்த அளவும் எள்ளளவும் வெளிநாட்டு உணவுகளுக்கு குறைபாடு கிடையாது. மிகச்சிறந்தது இந்த ஊர் திணை, இந்த ஊர் கல்லுப்பட்டியிலிருந்து வரக்கூடிய குதிரவாளி, அதுதான் ஸ்மித்லைன் பீச்சம்க்கும் நெஸ்லேக்கும் இங்கிருந்து போகுது. ஏன் நம்ம அதை எடுத்து நம்ம சமையல் பண்ணி சாப்பிட முடியாதா? இந்த ஊர்ல இருக்கக்கூடிய வாழைப்பழத்துக்கு இணையான ஒரு பழம் வெளியூர்ல கிடையாது. அப்படியான வாழைப்பழத்தை நம்ம ஊர் பழமா வைத்துக் கொள்வோம். பானங்கள் வேண்டுமா நம்ம ஊர்ல இருக்கிற பானாக்காரன் குடிப்போம், நம்ம ஊர்ல இருக்க இளநீர் குடிப்போம். இந்த மோர்ல இருக்கக்கூடிய ஒரு துளி சத்து இந்த கோக்கு பீஸாலாம் இருக்கா?
வெயில் காலம் வருகிறது, மோரை குடிப்போம், இளநீரை குடிப்போம். இனிப்பு வேணுமென்றால் பனங்கருப்பட்டியோ வெல்லமோ எடுத்துக்கொள்வோம். எந்த ஒரு விஷயத்திலும் இந்த வெளிநாட்டு குப்பை உணவுகளை நம் வீட்டுக்குள் நுழைய விட வேண்டாம். இன்றைக்கு இந்த குழந்தைகளுக்கு என்னைக்கோ ஒரு நாள் தானே, எப்போவோ ஆசைப்படுறான்னு ஒரு தடவை கொடுத்தோம்னா அதுக்கு சிறப்பு தகுதி வந்துடும். அப்ப அந்த குழந்தை என்ன நினைக்கும்னா, என்னைக்கோ கிடைக்கிற விஷயம் சிறப்பு என நினைத்து அதற்காக பின்னாடி போக ஆரம்பிக்கும். என்றைக்குமே அது வேண்டாம், என்றைக்குமே அது வேண்டாம். அதை அவமானமாக காட்டி வளருங்கள். இதை சாப்பிடுவது ஒரு மதுவை அருந்துவது போல, அபினை சாப்பிடுவது போலன்னு சொல்லி வளர்த்தோம்னா என்றைக்கும் அந்த குழந்தை அதுக்குள்ள போகாது. நண்பர்களே, நாம் மிக இக்கட்டான காலகட்டத்தில் இருக்கிறோம். அடுத்த தலைமுறையை காப்பாற்ற வேண்டிய மிக முக்கியமான காலத்தில் இருக்கிறோம். அவனை ஆளுமையாக, வணிகனாக, மருத்துவனாக, பொறியாளனாக நிச்சயம் இன்றைய சூழல் ஆக்கிவிடும். அவனை ஆரோக்கியமாக மாற்ற வேண்டும் என்றால் அது நம் மெனக்கடலிலும் நம் அடுப்பங்கரையிலும் மட்டும்தான் இருக்கிறது. மாற்றி காட்டுவோம். நன்றி.